வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இரத்த புற்றுநோய், அதாவது இரத்த புற்றுநோய் வந்து எப்படி இயற்கை முறையில் நம்ம வந்து குணப்படுத்தலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா இந்த சப்பாத்தி. இது வந்து கிராமப்புறங்களில் பார்த்திங்கன்னா ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான் இந்த சப்பாத்தி. இங்கே பாருங்கள், இந்த சப்பாத்தி வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். இந்த சப்பாத்தியில் வந்து பழம் வைக்கும். இந்த செடியில் வந்து பழம் இல்லை. நானும் எவ்வளவோ ரவுண்ட் அடித்து பார்த்துட்டேன், எல்லாமே பழம் இல்லாமல் இப்போ தான் அந்த பழம் விடுற ஸ்டேஜில் இருக்குது. பழம் வச்சதும் நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இல்லை நான் தேடிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். அந்த பழத்தை அந்த பழத்துலேயும் இந்த முள் வந்து சேஃப்டிக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் முள். அந்த முள்ளுலாம் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா கல்லில் தேய்ச்சிட்டு அந்த பழத்தை தினந்தோறும் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாவே எப்பேற்பட்ட இரத்த புற்றுநோயாக இருந்தாலும் புற்றுநோய் குணமடையும் அப்படின்றத சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இது வந்து கிராமப்புறங்களில் கிடைக்கும் சப்பாத்தி. நல்லா பார்த்துக்கோங்க, இந்த சப்பாத்தி தான். நீங்கள் வேறு ஏதாவது சப்பாத்தியை எடுத்து யூஸ் பண்ணி ஏதாவது ப்ராப்ளம் வந்துட போது இந்த சப்பாத்தியில் வைக்கக்கூடிய பழம், அதாவது இந்த மாதிரி சப்பாத்தி செடி இருந்ததுன்னா சிகப்பு கலரில் பழம் வைக்கும். அந்த பழத்தை பறித்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாவே போதுமானது. எப்பேற்பட்ட அதாவது இரத்த புற்றுநோய் சரிங்களா, இதெல்லாம் இருந்ததுனாவே சரியாக்கும். அதேமாதிரி ரத்தத்தை சுத்திகரிக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஹீமோக்ளோபின் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த பழத்தை எடுத்து இந்த முள்ளுலாம் வந்து இந்த பெரிய முள் இல்லாமல் இதுலேயே வந்து சின்ன சின்ன முள் நிறைய இருக்கும் சரிங்களா. இந்த பெரிய முள் இல்லாமல் இதுலேயே சின்ன சின்ன முள்ளுங்க வந்து நிறைய இருக்கும். இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த பழத்தை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாவே போதும். இது ஒரு கண்டினியூஸாக ஒரு 48 நாளைக்கு இந்த பழங்களை சாப்பிட்டு வந்தீங்கன்னாவே போதுங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பலன் இருக்கும். அதேமாரி வந்து ஒரு எப்பேற்பட்ட புற்றுநோயாக இருந்தாலும் சரி குணப்படுத்தும் அந்த அளவுக்கு. இது நான் காட்டுறேன், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் இது இந்த மாதிரி இருக்கும். கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். நகரப்புறங்களில் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு தான். இது இந்த கழனிலாம் வந்து இருக்கும் தெரியுங்களா, பயிர் வைக்காமலே இருக்கும் தெரியுங்களா, கரம்பா அந்த மாதிரி இருக்கிறதுல இந்த மாதிரி இருக்கும். இது வந்து வறட்சியான இடத்துல வந்து வளரக்கூடியது தான் இந்த சப்பாத்தி. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இது வந்து ரத்த புற்றுநோய் குணப்படுத்தும் அப்படின்றது. இது வந்து நல்ல ஒரு மருந்தாக இருக்கும். எல்லாரும் இதை வந்து பயன்படுத்தி நல்ல ஒரு பலன் பெறுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இவ்வளோ நேரம் பார்த்துட்ருக்கீங்க, ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. கூடவே அந்த பெல்லு, அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு மஞ்சள் கலர் பெல்லு ஐக்கனை அழுத்திருங்க. நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வீடியோவில் அந்த பழத்தை எப்படி நம்ம சாப்பிட்ணுன்றத கிளியராக சொல்லிடுறேன். நானும் எவ்வளவோ தெரிஞ்சு பார்த்துட்டேன், கிடைக்கல. நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக நான் வந்து பழம் கிடைக்கிறத எடுத்து போடுறேன். ஓகே, thank you for வாட்சிங்.